Vishnu Puranam. சதுர்முகனாகிய பிரம்மதேவன் பிரஜா சிருஷ்டி செய்ய வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்கும்போது அவனுடைய சங்கல்பத்தினால் அவனது அங்கத்திலிருந்து தர்மத்தை அனுபவிக்கும்படியான தேக இந்திரியங்களுடன் கூடி பிறந்த தேவ மனுஷ்ய திரிய தாவரங்களான சதுர்வித சங்கமங்களும் அபிவிருத்தி அடையாமற் போயின. அதைக் கண்ட பதுமகற்பன் மீண்டும் பிரஜா சிருஷ்டி செய்ய எண்ணி பிருகு, புலஸ்தியர், கிரது, அங்கிரசு, மரிசி, அத்திரி, தசர், வசிஷ்டர், நாரதர் என்ற ஒன்பது புத்திரர்களை தனது மனதாலேயே படைத்தார். அவர்கள் பிரம்மாவுக்கு இணையானவர்களாக இருந்ததால் நவ பிரம்மாக்கள் என்று புகழப்பட்டார்கள். இந்த நவ பிரம்மாக்களுக்கு முன்பே பிதாமகன் சனக சனந்தனாதிகளை சிருஷ்டித்தான். அவர்கள் வைராகியத்துடன் மோஷ மார்க்க நிரதர்களாய் பிரஜா சிருஷ்டியில் ஈடுபடாமல் சர்வசங்க பரித்யாகிகளாய் யோக நிஷ்டை பெற்று காமரோத மத ஆச்சாரியங்கள் இல்லாதவர்களாய் கிருதார்த்தர்களாக இருந்தார்கள். அவர்கள் பிரஜா சிருஷ்டியை செய்யாமல் இருந்ததால் பதுமகற்பனுக்கு பொறுக்க முடியாத குரோதம் உண்டாயிற்று. அப்பொழுது மூன்று உலகங்களையும் எரித்து விடும்படியான கோப அக்னி ஜுவாலைகள் பொருந்தியும் பயங்கரமாக புருவங்களை நெறித்து கொண்டும் குரோதத்தினால் ஜுவலித்து கொண்டு இருக்கிற பிரம்மாவின் லலாடத்தில் இருந்து நடுப்பகல் சூரியனைப் போன்ற பிரகாசமுடையவரும் அர்த்தநாரி ரூபத்தை தரித்தவருமான ருத்ரமூர்த்தி தோன்றலானார். அந்த ருத்ரமூர்த்தி அதி உன்னத சரீரமுடையவராகவும் உக்ர குணம் உள்ளவராகவும் பாதி உடம்பு ஆணும் பாதி உடம்பு பெண்ணுமாக விளங்கினார். அம்மூர்த்தியை பிரம்மா நோக்கி, இரண்டு விதமாக இருக்கின்ற நீயே உன்னை தனித்தனியாக பிரிப்பாயாக என்று சொல்லி அந்தர்த்தமானான். அதன் பிறகு அந்த ருத்ரமூர்த்தியும் ஆண் பெண் உருவமாக இருந்த தம் உடம்பை ஸ்ருதி ரூபமும் புருஷ ரூபமுமாக தனியே பிரித்து வேறாக்கி பின்பு அந்த புருஷ ரூபத்தையும் பதினோரு விதமாக பிரித்து பெண் ரூபத்தையும் பல விதங்களாக பிரித்தார். அவை சௌமியங்களாகவும் பயங்கரங்களாகவும் காந்தங்களாகவும் கோரங்களாகவும் கருத்தனவாகவும் வெளுத்தனவாகவும் பல வகைப்பட்டிருந்தன. பிறகு இரண்யகற்பன் பிரஜைகளை காக்கும் பொருட்டு தன்னுடைய அம்சத்தினாலே புத்திரன் ஒருவனை சிருஷ்டித்தான். அவன் சுவாயம்பு வமனு என்ற பெயரை பெற்று பிரஜா பரிபாலனம் செய்து கொண்டு இருந்தான். பிரம்மா தனது அம்சத்தினால் தானாகவே மனு என்ற புருஷன் ஆனதைப் போலவே தனது பத்தினியின் அம்சத்தினாலே ஒரு ஸ்திரீயை உண்டாக்கினான். அந்த மங்கை சதரூபை என்ற நாமதேயம் கொண்டு தனக்கு சரியான புருஷன் வேண்டும் என்று தவம் செய்து தூய்மையாக இருந்தாள். அப்பொழுது பிரம்மனின் கட்டளைப்படி சதரூபையை மனு மணந்து அவளிடத்தில் பிரியவிரதன், உத்தானபாதன் என்னும் இரு பிள்ளைகளையும் பிரசூதி, ஆகுதி என்ற இரண்டு பெண்களையும் பெற்றான். பிறகு அழகும் குணமும் பொருந்திய இரண்டு பெண்களில் பிரசூதி என்பவளை தக்ஷனுக்கும் ஆகுதியை ருசி என்பவனுக்கும் மணம் செய்து கொடுத்தான். ருசி என்பவன் ஆகுதி என்பவளை சேர்ந்து யக்யன் என்ற பிள்ளையையும் தாக்ஷினி என்ற பெண்ணையும் பெற்றான். பிறகு அந்த யக்யன் தனக்கு பத்தினியாக தன்னுடன் படைக்கப்பட்ட தக்ஷிணை என்பவள் இடத்திலே பனிரெண்டு பிள்ளைகளை பெற்றான். அவர்கள் முதல் மனு வந்திரத்தில் யாமர் என்ற தேவர்களாயினர். அதுபோலவே தக்ஷன் என்பவன் பிரசூதியின் மூலம் இருபத்தி நான்கு பெண்களை பெற்றான். அவர்களிலே சிரத்தை, லக்ஷ்மி, திருதி, துஷ்டி, புஷ்டி, மேதை, கிரியை, புத்தி, யஜ்ஜை, வபு, சாந்தி, சித்தி, கீர்த்தி என்ற பதிமூன்று கன்னிகைகளை தர்மனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அந்த தர்மன் தன் பத்தினிகளில் ஒருத்தியான சிரத்தையிடத்தில் காமனையும், லக்ஷ்மியிடத்திலே தர்ப்பனையும், துஷ்டியிடம் சந்தோஷனையும், புஷ்டியிடம் லோபனையும், மேதையிடத்தில் ஸ்ருதனையும், கிரியை இடத்தில் தண்டன், நயன், வினயன் என்ற மூவரையும், புத்தியிடம் போதனையையும், லஜ்ஜையிடம் வினயனையும், வபுவினிடத்தில் விவசாயனையும், சாந்தினி இடத்திலே சோமனையும், சித்தியிடம் சுகனையும், கீர்த்தி இடத்திலே யசனையும் பெற்றான். அவர்கள் சிரத்தையின் புத்திரனான காமன் என்பவன் ரதி என்பவளிடத்தில் ஹர்சன் என்ற பிள்ளையை பெற்றான். பிறகு தக்ஷன் தன் பெண்களான கியாதி, சதி, சமபுதி, ஸ்மிருதி, பிரீதி, ஷேமை, சன்னதி, அனுசூயை, ஊர்ச்சை, ஸ்வாகை, ஸ்வதை என்ற பெயருடைய பதினோரு பெண்களையும் முறையே பிருகு மகரிஷிக்கும் ருத்ரனுக்கும் மரிசிக்கும் அங்கிரசுக்கும் புலஸ்தியனுக்கும் புலகனுக்கும் கிரதுவுக்கும் அத்திரிக்கும் வஷ்டனுக்கும் அக்னிக்கும் பிதிர் தேவதைகளுக்கும் மணம் செய்து கொடுத்தான். இது இப்படி இருக்க அதர்மன் என்பவன் ஹிம்சை என்ற பெண்ணை சேர்ந்து அனிருதன் என்கிற புதல்வனையும் நிகிருதி என்ற புத்திரியையும் பெற்றான். அவ்விருவரும் சேர்ந்து பயன், நரகன் என்ற இரு பிள்ளைகளை பெற்றனர். அப்பிள்ளைகள் தங்களுடன் பிறந்த மாயா, வேதனா என்பவர்களையே மணந்தார்கள். அவர்களில் மாயை என்னும் மங்கை சர்வ பிராணிகளையும் அபகரித்து கொள்ளும் மித்ருவை பெற்றாள். வேதனை என்பவள் ரௌரவனை சேர்ந்து துக்கன் என்பவனை பெற்றாள். அந்த மித்ருவுக்கு வியாதி, சூரை, சோகன், திருஷ்ணை, குரோதன் என்ற பிள்ளைகள் பிறந்தனர். அவர்கள் அனைவரும் துக்கமயமான இயல்புடையவர்களாய், அதர்ம சொரூபிகளாய், ஊர்த்த ரேதசுகளாய், மனைவி மக்களற்றவர்களாய் ஜகத்தின் அழிவுக்கு ஏதுகளாக இருந்தார்கள். முனிவரே, அதர்மாதி சொரூபங்கள் யாவும் விஷ்ணுவுடைய ரௌத்ரமான சரீரங்கள். அவை நித்திய பிரளயத்துக்கு ஏதுக்கள். தஷன், மரிசி, அத்ரி, பிருகு முதலிய பிரஜாதிபதிகள் நித்திய சிருஷ்டிக்கு காரணமானவர்கள். மனுவும் மனுவின் புத்திரர்களும் சன்மார்க்கராயும் வீரியமே முக்கியமாக நினைத்தவருமாய் உள்ள நித்திய சுரஷ்டிக்கும் காரணமானவர்கள். இவ்வாறு பராசரர் கூறியதும் மைத்ரேயர் அவரை நோக்கி, பிராணிகள் யாவுமே அந்நித்தியங்களாக இருக்க நித்திய ஸ்திதியும் நித்திய பிரளயமும் உண்டாவதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு பராசரர் கூறலானார். மைத்ரேயரே, பூத பாவனனும் அறியக்கூடாத சொரூபமும் உடையவனும் தடையற்றவனுமான ஸ்ரீ மதுசூதனன் என்ற பெயரை உடைய பகவானே தனது சக்தியினாலேயே சிறப்புடைய மனு முதலான அந்த ரூபங்களைக் கொண்டு சிருஷ்டி ஸ்திதி சங்காரங்களை நடத்துகிறான். அவற்றை நித்தியங்கள் என்றேன். இனி பிரளய பேதங்களை கேளுங்கள். பிரளயமானது நைமித்திகம், பிராகிருதம், ஆத்தியந்திகம், நித்தியம் என்று நான்கு விதமாகும். அவற்றுள் எதனிடத்தில் ஜெகத்பதியானவர் சயனிக்கின்றாரோ அதுவே பிரம்மனுடைய தின அந்தியத்தில் உண்டாகும் நைமித்திக பிரளயமாகும். சதுர்முகனுடைய ஆயுள் முடிவில் பிரம்மாண்டம் உடைந்து சகல பூதங்களும் பிரகிருதி இடத்திலேயே லயப்படுவது பிராகிருத பிரளயமாகும். யோகியவான் ஞான அதிசயத்தினால் அனாதி கர்ம வாசனைகளால் செய்யப்பட்ட சங்கங்களையும் பரித்தியாச்சம் செய்து பரமாத்மாவிடம் சாயுஜத்தை அடைவது அத்தியாதிக பிரளயம் என்று வழங்கப்படும். சதுர்வித பூதங்களும் தத்தமது ஆயுள் முடிவில் மரணமடைவது நித்திய பிரளயம் என்று சொல்லப்படும். இனி சிருஷ்டி பேதங்களை கேளுங்கள். பிரம்மன் பிறப்பதற்கு முன்பே பிரகிருதியினால் மகத்தகங்கார தன்மாத்திரைகள் உண்டாக்குவது பிராகிருத சிருஷ்டி என்னும் தின பிரளயத்தின் முடிவிலே பிரஜைகளை உண்டாக்குவது நைமித்திக சிருஷ்டி என்றும், சொர்க்க நரகாதி போக அனுபவமான பிறகு ஜீவ ஆத்மாக்களை மனுஷிய மிருக பசியாதி ரூபங்களாக பிரிப்பது நித்திய சிருஷ்டி என்றும் பௌராணிகர்கள் சொல்வார்கள். மைத்ரேயரே, ஜகத் காரண பூதரான ஸ்ரீ விஷ்ணு பகவான் சர்வபூத சரீரங்களிலேயும் இருந்து கொண்டே சிருஷ்டி ஸ்திதி லயங்களை செய்கிறார். ஆனால் எம்பெருமான் எல்லா சரீரங்களையும் எப்பொழுதுமே இருக்கும்போது சிருஷ்டியாதிகள் கால பேதத்தினால் உண்டாக வேண்டுவது ஏன் என்று கேட்பீர்கள். சகல பூதங்களிலும் சிருஷ்டி ஸ்திதி சங்கார சக்திகள் எப்பொழுதும் ஸ்ரீமன் நாராயணனுடைய சங்கல்பத்திற்கு தக்கவாறே உண்டாகின்றன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதை படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய சக்திகள் மூன்றும் சத்வகுணம், ராஜசகுணம், தாமச குணம் ஆகிய முக்குணங்களால் உண்டானவைகள். எவன் இவைகளுக்கு உட்படாமல் சர்வசங்க விமுக்தனாய் பிரம்ம சாயுஜ்யத்தை அடைவானோ அவன் அப்படியே இருப்பதன்றி மீண்டும் திரும்ப மாட்டான்.